ரோடெலாம் உடஞ்சு உடஞ்சிருக்கு.
என்னதுப்பா?
இந்த ரோடு ஏன் உடஞ்சு உடஞ்சிருக்கு?
இந்த ரோடாப்பா?
ஆ.
இந்த ரோடு ஃபுல்லாக இது வந்து மதுரையிலேருந்து இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல்ப்பா.
ம் சரிப்பா.
அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு எய்த்த ரோடு. இந்த ரோடு ஃபுல்லாமே நிறைய பேர் இதில் போகிறாங்க.
ம் அப்பா, இந்த ரோடு உடஞ்சு உடஞ்சி இருந்தா ஆக்சிடென்ட் ஆகும்லப்பா?
எல்லாம் உடஞ்சி உடஞ்சி தான் இருக்குப்பா. என்னப்பா? உடஞ்சி உடஞ்சி தான். ஆமாப்பா, உடஞ்சி உடஞ்சி தான் கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆகும்.
அப்புறம் ஏன் இப்போ ரோடு கட்டாமல் வச்சுருக்காங்க?
என்னப்பா?
ரோடு போடாமல் வச்சுருக்காங்க.
ஆ, ரோடு போடாமல் இருக்காங்கப்பா. நம்ம என்னென்னு பார்ப்போம். இந்த ரோடு ஃபுல்லாமே இப்படி தான் இருக்கு.
இது வந்து மதுரையிலே முக்கியமான சாலை. அப்போலோ மருத்துவமனை இருக்குது, ஒரு பெரிய மருத்துவமனை உள்ள ரோடு. இந்த ரோடு பாருங்களேன், எவ்வளோ பள்ளம் மேடுமா இருக்குன்னு பாருங்களேன். இந்த ரோடு, இந்த ரோட்டில் பயணிக்கிற நிறையா பேருக்கு தெரியும். இந்த பள்ளத்தை பாருங்கள், எவ்வளோ பெரிய பள்ளம், அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே வாசல்லே இருக்குது. இதே மாதிரி அந்த பக்கம் ரோடு ஒர்க்கு, பாலம் ஒர்க், பிரிட்ஜ் ஒர்க் நடக்குது தான். இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன சின்னதெல்லாம் இல்லை, இது பெரிய விபத்து உண்டாகிறதுக்கான எல்லா சாத்தியங்களும் இருக்குது. அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே வாசலில் பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பள்ளம்னு பாருங்களேன். தெரியாமையோ ஒரு அவசரத்துக்கு வர வாகனம் விபத்துக்கு உண்டாகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது இதுதான். இந்த மாதிரி சின்ன சின்ன பள்ளங்கள்லாம் தயவு செய்து இந்த வழியாக போகிற அந்த பெரியோர்கள், அந்த யார் இந்த சரி பண்ணணுமோன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரோட்டில் எப்படியும் பயணம் பண்ணுவாங்க. அப்படி இருந்தால் உங்கள் தயவு கூர்ந்து இதை சரி பண்ணுறதுக்கு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ரோடு ஃபுல்லாமே இங்கேருந்து பாருங்களேன், அப்போலோ ஹாஸ்பிட்டல் அது அங்கேருந்து நம்ம பார்க்கலாம். அந்த சென்ட்ரல் மார்க்கெட்லேருந்து இந்த பிரிட்ஜு வரைக்கும், பிரிட்ஜு தாண்டி அந்த மேலமடையிலேருந்து நவீன் போகிற ரோடு ஃபுல்லாமே அப்படி தான் இருக்கும். அதிக மக்கள் பயன் பண் பயணம் பண்ணுறாங்க இந்த வழியாக. ஏன்னா இந்த பிரிட்ஜு ஒர்க் நடக்கிறதுனால சுற்றி போகிறதுக்கு உண்டானது தான். இந்த பாருங்களேன், எப்படி வண்டியெல்லாம் எப்படி போகுது பாருங்களேன். சும்மா ஊர்ந்து வர்ற ஸ்பீடாக சிலவங்க எமர்ஜென்சி வரவங்க பின்னாடி பின்னாடி இடித்து விபத்துக்கு உண்டாகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ விபத்தில்லா தமிழகம் வேணும் அப்படின்றதான் ஒரு பெரிய ஒரு ஆசை. இந்த ரோட்டில் அப்புறம் பெரிய பள்ளம், இதெல்லாம் ஒரு மேடு மாதிரி பள்ளமாக, இதெல்லாம் நிலாவில் நடந்து போகிறது. அவரெல்லாம் நிலா நடந்து போகிற மாதிரி இருக்குது. இந்த இந்த வழியாக போனாங்கன்னா அப்படியே கப்பலில் போகிற மாதிரியே இருக்கும். இந்த ரோட்டில் நீங்கள் பயணம் பண்ணீங்கன்னா திடீர்னு டம்முன்னு விழுகும், திடீர்னு கப்பலில் அந்த மாதிரி ஒரு பயணம் செய்கிற ஒரு சுச்சுவேஷன். அவல நிலை தான் இவ்வளோ காமெடியாக சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த இதை வந்து இந்த சரி பண்ணணும் அப்படின்றது ரொம்ப சின்ன செலவு தான், பெரிய செலவெல்லாம் இல்லை, சின்ன செலவு தான். இதில் இது வந்து பண்ணி பண்ணலாம். இதை வந்து பார்க்குறவங்க இது சென்றடைகிற இடத்துல சென்றடைந்தால் ரொம்ப சந்தோஷம். இது சரி பண்ணால் நம்ம நம்ம நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணும்போது சரி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இதுவும் சரி பண்ணணும்.